அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் நேற்றைய வீடியோவில் கிரக பரிகாரம் என்று பார்த்தோம். அந்த கிரக பரிகாரத்தை சூரியனுக்கும் சனிக்கும் எப்படி பரிகாரம் செய்வது என்று காலையில் அதிகாலையில் வீடியோ பகிர்ந்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்த்து நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். இன்று நாம் சந்திரனுக்கு என்ன பரிகாரம் என்று கவனிப்போம். சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகமாகும். அந்த கடக வீடு, கடக லக்கினம், கடக ராசி அல்லது ஆடி மாதம், இந்த அமைப்பில் உள்ளவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களின் சில கஷ்டங்களை நீங்கள் நீக்கினால் உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரன் பலங்குன்றி காணப்பட்டு இருப்பின் உங்களுக்கு சந்திரன் பலகீனமடையாமல் உங்களை காப்பாற்றுவார். அல்லது இந்த ஆடி மாதம் கடகலக்கணம் கடகராசியினருக்கு உங்களால் அந்த அளவு உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் மேற் சொல்லிய ராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு நீங்கள் குடும்பத்தில் பசிப்பிணியையாவது தீருங்கள். பசி பிணியையாவது தீருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரன் பலம் கொண்டு இருப்பின் உங்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் பலம் கூடி நன்மையான பலன்களை பெறும். நீங்கள் அன்னமிடும்போது அந்த ராசியில் பிறந்தவர்கள் எவ்வளவு மனது குளிர்ச்சியாகிறதோ அதேபோல் உங்களுடைய குடும்பமும் குளிர்ச்சியாகி தழைத்தோங்கும். இதை விட்டு நீங்கள் மற்றைய பரிகாரங்களெல்லாம் செய்வது அவ்வளவு உசிதமல்ல. இதை நீங்கள் செய்து பாருங்கள். தொடர்ந்து சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற திங்கள் கிழமையில் இதை செய்யுங்கள். என்ன கிழமை?
திங்கள் கிழமையில் செய்யுங்கள். சந்திர பலன் உங்களுக்கும் கிடைக்கும். நீங்களும் சுகமுடன் வாழலாம். இதுவே நவக்கிரக சூட்சும பரிகாரமாகும். அருட்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.